அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். செவ்வாயை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம். இந்த நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் மகர ராசியிலும் அடுத்த இரண்டு பாதங்கள் கும்ப ராசியிலும் இடம்பெறும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். ஒருவன் கெட்டவனாக இருந்தால் கூட பொறுத்துக் கொள்வீர்கள். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். கஷ்டமான சூழ்நிலையில் கூட அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வீர்கள். இசையில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை என்று பாரதி பாடியதற்கு பொருத்தமானவராக பூகம்பமே வந்தாலும் பதறமாட்டீர்கள். சுயமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்று விரும்புவீர்கள். இனப்பற்றும் தேசப்பற்றும் மிக்கவர்கள். நாட்டின் நன்மைக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். தியாகத்துக்கு மதிப்பு தருவீர்கள். நீங்களாக சண்டைக்குப் போக மாட்டீர்கள். வந்த சண்டையை இரண்டில் ஒரு கை பார்த்து விடுவீர்கள். யதார்த்தமாக சிந்திப்பீர்கள். உறவினர்களை விட நண்பர்களிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பீர்கள். அதே தருணத்தில் மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பவர்களாகவும் இருப்பீர்கள். எதையும் காசு கொடுத்து வாங்க நினைப்பீர்களே தவிர இலவசமாக எதையும் யாரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். உழைப்பதற்கு சளைக்க மாட்டீர்கள். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத போது சோர்ந்து விடுவீர்கள். வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக இருப்பதையே விரும்புவீர்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை உபசரிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தாம். வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் எதிர்பட்டாலும் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீர்கள். நகைகள் அணிந்து கொள்வதில் விருப்பமுடையவர்கள். மென்மையான மனம் கொண்ட நீங்கள் மற்றவர்களின் விமர்சனத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டீர்கள். அரசாங்கத்தினரின் நட்பை பெற்றிருப்பீர்கள். முக்கிய பிரமுகர்களும் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகும் அறிவும் நிறைந்தவர்கள். செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் என்பதால் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்திருப்பார்கள். எதற்கும் அஞ்சாத போர் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவார்கள். சிறந்த பக்தியும் நற்குணங்களும் திறன்களும் அமைந்திருக்கும். தங்களது கடமைகளை மிகச்சரியாக நிறைவேற்றுவார்கள். எதிலும் நேர்மையாக பேசுவார்கள். ஜாதி, இனம், மொழி மீது அதிக பற்றுதல் இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். தங்களிடம் இருக்கும் அர்ப்பணிப்பு எனும் குணத்தால் நினைத்த இலக்கை எளிதாக அடைந்து விடுவார்கள். எந்த காரியமானாலும் அதை எச்சரிக்கையுடன் கையாள்வார்கள். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் வளைந்து நெளிந்து கொடுக்கும் குணம் படைத்தவர்கள். சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தன்னை மதியாதவர்களின் வாசற்படியை மிதிக்க மாட்டார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். அனுபவ அறிவைக் கொண்டு மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவார்கள். எதிலும் நேர்மையாக நடந்து கொள்வார்கள். லட்சியவாதிகளாக இருப்பார்கள். கல்வி சிறந்த ஞானத்தை பெற்றிருப்பார்கள். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள்.
வாதாடுவதில் திறமை படைத்தவர்கள் என்பதால் அரசியலிலோ வக்கீல் தொழிலிலோ சிறந்து விளங்குவார்கள். பல விஷயங்களையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். தொழில். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் விளங்குவார்கள். கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். வேலையானாலும் தொழிலானாலும் வெற்றி பெறுவார்கள். எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறும் குணம் படைத்தவர்கள். பூமியின் மீது தீராத காதல் கொண்டவர்கள் என்பதால் இராணுவம், காவல்துறை, சமூக பாதுகாப்பு போன்ற பணிகளில் பணியாற்றுவார்கள். பொறியியல் மற்றும் ஹார்டுவேர் துறையில் தொழில் லாபகரமானதாக இருக்கும். குடும்பம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூட்டுக் குடும்பமாக வாழ விரும்புவார்கள். முன்கோபிகளாக இருந்தாலும் குற்றம் செய்பவர்களை தண்டிக்காமல் விடமாட்டார்கள். கோபமிருக்கும் இடத்தில்தான் குணம் என்பது போல் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கான கடமைகளை நிறைவேற்றுவார்கள். யாரையும் சார்ந்து வாழக்கூடாது என நினைப்பவர்கள். உற்றார் உறவினர்களை விட மற்றவர்களிடம் அதிக பாசம் காட்டுவார்கள். பொய் பேசுபவர்களைக் கண்டால் அருகிலேயே சேர்த்துவிட மாட்டார்கள். ஆரோக்கியம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கை கால்களில் வலியும் நரம்புகளில் பிரச்சனையும் இருதயம் சம்பந்தப்பட்ட இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்படும். மயக்கம், தலை சுற்றல், இருதய துடிப்பு அதிகமாதல் போன்ற பிரச்சனைகளாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் வல்லவர்களுக்கு வல்லவர்களாகவும் விளங்குவார்கள். வீண் சண்டையை விரும்பாதவர்கள். பல போராட்டங்களை கடந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். துரோகிகளை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். இராணுவத்திலும் காவல்துறையிலும் உயர்ந்த பதவிகளை வகிப்பார்கள். விருந்தோம்பலில் தலை சிறந்தவர்கள். கூட்டுக்குடும்பாக வாழ ஆசைப்படுவார்கள். ஒருவர் மீது கோபம் இருந்தாலும் கூட அவருக்கு வேண்டிய உதவிகளையும் செய்வார்கள். கடின உழைப்பினால் முன்னேறுவார்கள். உறவினர்களை விட நண்பர்களுக்கும் அந்நியர்களுக்கும் முக்கியத்துவம் தருவார்கள். நடைமுறைக்கு எது சரியாக வருமோ அதையே ஏற்றுக்கொள்வார்கள். விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். அனுபவ அறிவைக் கொண்டு மற்றவர்களை வழிநடத்துவதில் வல்லவர்கள். இளமை காலத்தை விட மத்தியம வயதில் நிம்மதியும் கவலையற்ற வாழ்க்கையும் இவர்களுக்கு அமையும். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். அவிட்டம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி மகர சனி, நவாம்ச அதிபதி சூரியன். நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக இருப்பீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்களை விட்டு ஒதுங்கிவிடுவீர்கள். நண்பர்கள் பலர் இருந்தாலும் சிலரிடம் மட்டுமே நெருங்கிப் பழகுவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணை பிள்ளைகளிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். உங்களிடம் இருப்பதை மற்றவர்கள் கேட்டால் கொடுத்து உதவும் மனப்பான்மையை பெற்றிருப்பீர்கள்.
மன்னிக்கும் மனப்பான்மையை பெற்றிருப்பீர்கள். உறவினர்களிடம் ஓர் அளவோடுதான் பழகுவீர்கள். கிடைப்பதை உண்பீர்கள். உங்களில் சிலர் அரசியலில் ஈடுபட்டு பிரகாசிப்பீர்கள். என் வழி தனி வழி என்று உங்களுக்கென்று தனி வழி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்களைச் சந்திப்பீர்கள். அவிட்டம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி மகர சனி, நவாம்ச அதிபதி புதன். அவிட்டம் இரண்டாம் பாதத்துக்கு அதிபதி உச்சம் பெற்ற கன்னி புதன். சவாலான காரியங்களைக் கூட சாமர்த்தியமாகச் செய்து முடிப்பீர்கள். பல விஷயங்களையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடியே பேசுவீர்கள். தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வருவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உணவு தரமாகவும் ருசியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வீர்கள். நடிப்புத் துறையிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகளிடம் நேரடியாக மோதாமல் மறைமுகமாக அவர்களை வெற்றி கொள்வீர்கள். குடும்பத்தினரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். பெற்றோருக்கு எந்த துன்பமும் நேரிடாமல் பார்த்துக் கொள்வீர்கள். அவிட்டம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி கும்ப சனி, நவாம்ச அதிபதி சுக்கிரன். அவிட்டம் மூன்றாம் பாதத்துக்கு அதிபதி சுக்கிரன். மற்றவர்களை வசீகரிக்கும் முகத்தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆனால் அடிக்கடி சோம்பல் குணம் தலை தூக்கும். புது புது டிசைன்களில் ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொள்வதில் விருப்பமுடையவர்களாக இருப்பீர்கள். அறிவுபூர்வமாக சிந்திப்பீர்கள். யதார்த்தமாக செயல்படுவீர்கள். எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளையும் கண்டறிந்து முறியடிப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளை அதிகம் நேசிப்பதுடன் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பீர்கள். சில நேரங்களில் முன்கோபத்தின் காரணமாக வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வீர்கள். உங்கள் மனதில் இருப்பதை சுலபத்தில் வெளிப்படுத்த மாட்டீர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு முடிந்த உதவி செய்வீர்கள். பெற்றோர் மறுத்துவிட்டாலும் காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்வீர்கள். அவிட்டம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி கும்ப சனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். மன உறுதி மிக்கவர்களாகவும் மற்றவர்களை அடக்கி ஆளும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படச் செய்வீர்கள். மற்றவர்களை சுலபத்தில் நம்பிவிட மாட்டீர்கள். மற்றவர்களிடம் உங்களைப் பற்றி பெருமையாக பேசிக்கொள்வீர்கள். எப்போதும் தனிமையில் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருப்பீர்கள். பாதுகாப்புத் துறையில் பெயரும் புகழும் பெறுவீர்கள்.
எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் மிகவும் யோசிப்பீர்கள். சில நேரங்களில் சுயநலத்துடன் நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களிடம் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள்ளேயே வைத்து புழுங்குவீர்கள். படிப்பில் அவ்வளவாக ஆர்வம் காட்ட மாட்டீர்கள். ஆனாலும் ஏதேனும் ஒரு பட்டம் பெற்று விடுவீர்கள். பெற்றோர் பார்த்து நிச்சயிக்கும் வரனையே திருமணம் செய்து கொள்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி, முருகப்பெருமான். அணிய வேண்டிய நவரத்தினம் பவளம். வழிபட வேண்டிய தலங்கள் திருவனந்தபுரம் வைத்தீஸ்வரன் கோவில்.